இந்த ஒரு கோர்ஸை படிக்கிறது மூலமாக நீங்களும் கல்ஃப் கண்ட்ரிஸ் போயிட்டு கை நிறைய சம்பாதிக்கலாம்னு உங்களுக்கு தெரியுமா? அப்படி என்ன கோர்ஸை பத்திடா இவன் பேசிட்டு இருக்கான்னு தானே யோசிக்கிறீங்க. அது வேற ஒன்றும் இல்லைங்க, கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டில் இருக்கிற குவான்டிட்டி சர்வேயரிங், இன்டீரியர் டிசைன் மற்றும் CAD and BS courses தான். இதை படிச்சுட்டு தாங்க ரீசெண்ட் டைம்ஸ்ல பெரிய பெரிய கம்பெனில நல்ல நல்ல சேலரியில பிளேஸ் ஆகியிருக்காங்க. இதை படிக்கிறேன்னா எங்க படிக்கலாம், எப்படி படிக்கலாம்னு தானே யோசிச்சுட்டு இருக்கீங்க. அதுக்கு நான் ஒரு நல்ல ஐடியா சொல்றேன், கேட்டுக்கோங்க. இந்த கோர்சஸ் எல்லாம் படிக்கிறதுக்கு உண்மையிலேயே பெஸ்ட் பிளேஸ்னா அது நம்ம அட்டாளச்சேனையில இருக்கிற IES Campus தான். நிறுத்து நிறுத்து, அதான் இந்த கோர்சஸ் எல்லாம் செய்யறதுக்கு 1000 கேம்பஸ் இருக்கே, நான் ஏன் IES கேம்பஸ்ல செய்யணும் தானே யோசிக்கிறீங்க? ஏன்னா இவங்க படிச்சு கொடுக்குறதையும் தாண்டி படிச்சுக்கிட்டு இருக்கும்போதே அட்டாளச்சேனையில் இருக்கிற லீடிங் கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனியான எஸ்டெக்ஸ் இன்ஜினியரிங் பிரைவேட் லிமிடெடோட சேர்ந்து ரியல் ஒர்க்கிங் எக்ஸ்பீரியன்ஸையும் அது மட்டும் இல்லாம இன்டர்ன்ஷிப்பையும் கோர்ஸ் பீரியடுக்குள்ளேயே கொடுத்து முடிக்காங்க. நீங்க சொல்றதெல்லாம் சரிதான், என்னால தான் பிசிக்கலா நேர்ல வந்து படிக்க முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இவங்க இ-லேர்னிங் மற்றும் ஆன்லைன் கிளாஸஸையும் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. எஸ்டெக்ஸ் இன்ஜினியரிங் கம்பெனியில் வெறும் 15,000க்கு ட்ரைனிங் முடிச்சுட்டு ஒர்க் பண்ண ஆரம்பிச்சு இப்போ 1 லேக் வரைக்கும் சம்பாதிச்சுட்டு இருக்காங்க. உங்களுக்கும் கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டில் போயிட்டு கை நிறைய ஏர்ன் பண்ணணும்னு ஆசை இருக்கா? அப்போ நீங்க பண்ண வேண்டியது ஒண்ணே ஒன்று தான். IES கேம்பஸ்ல நெக்ஸ்ட் பேட்ச் வார ஜனவரி இன்டேக் பண்றாங்க. நீங்களும் அந்த பேட்சோட சேர்ந்து படிக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீன்ல தர்ற இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி மேலதிக தகவல்களை தெரிஞ்சுக்கொள்ளுங்க.